அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, நேற்று யாரா பில் ஹுரூஃப்ல தஸ்னியாவை பார்த்தோம். இன்னைக்கு யாரா பில் ஹுரூஃப், அதாவது குழம்பிக்க கூடாது. யாரா யாரா பில் ஹரக்கத், யாராஃப் யாராப் பில் ஹுரூஃப். எனக்கே வாய் வளருது. யாராப் பில் ஹுரூஃப், யாராப் பில் ஹரக்கத் அப்படின்னு சொன்னால் ஜபர் ஜேர் பேசி, யாரா பில் ஹுரூஃப்னா ஆனி ஐனி ஊனைன. இப்போ யாரா பில் ஹுரூஃப்ல ஜமாவை நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க, சரியான ஈஸி. ஏற்கனவே இது நீங்கள் நடத்தின பாடம் தான். இப்போ கொஞ்சம் விளக்கமாக நடத்த போகிறோம், ரொம்ப கொஞ்சம் விளக்கமாக. அதனால் இது நடத்தவே தேவையில்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இருந்தாலும் சில நேயர்களுக்காக வேண்டி, என்னைய மாதிரி பலகீனமான ஆளுகளுக்காக வேண்டி நான் ரெண்டாவது தடவை என்ன செய்கிறேன், இதை நடத்துகிறேன். ஒன்று, ஜமா வந்து ரெண்டு வகையாக பிரியுதுன்னு பார்த்தோம். அது ஏற்கனவே பார்த்தது, அதில் நம்ம குழம்பிடக்கூடாது. ஒன்று ஜமா சாலிம், இன்னொன்று ஜமா முக்கஸ்ஸர். முக்கஸ்ஸர் அப்படின்னு சொன்னால் கசரனா உடைத்தான், முக்கஸ்ஸர்னா உடஞ்சு வரும். ஜமாங்கிறது உடஞ்சு வர்றது. அது உடஞ்சு வர்றதுக்கு வந்து ரஜுலுன், ரிஜாலுன், கலமுன், அக்லாமுன், இப்படி உடையிறது. இன்னொன்று என்னென்ன வசனில் வருது, அந்த முக்கசர் என்னென்ன வசனில் வருதுங்கிறத நம்ம பின்னாடி பார்த்துக்குவோம். அது ரொம்ப டீப்பான பாடம் தான். இப்போ ஜமா சாலிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏரா பில் ஹரூஃபில் இந்த ஜமா முக்கசரு நமக்கு தேவையே இல்லை. ஏன்னு சொன்னால் அது வாஹிதுக்கும் ஜமா முக்கசருக்கும் ஒரே தான். அது ஜேரு ஜபர் தான் வருமே தவிர அது ஏரா பில் ஹரக்கத்தில் கட்டுப்பட்டுரும். இது வேற ச வேற எனா, இது வேற எனா. இதில் மட்டும் ரெண்டுமே ஜமாவாக இருந்தாலும் ஏராவை பொறுத்த வரைக்கும் இந்த இனம் வந்து எதோட சேரும்? ஹரக்கத்தோட சேரும். இந்த இனம் ஹரக்கத்தோட சேரும். இந்த இனம் தான் ஹுரூஃபோட சேரும். அதான் ஜமா சாலிம். பாருங்க, மொழியில கூட வேற்றுமை இருக்கு. சரி, இப்போ ஜமா சாலிம் வந்து ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்றும் பெரிய அதிசயமான வகையெல்லாம் கிடையாதுங்க. ஒன்று ஜமா முதக்கர், ஏன் எப்பவுமே ஆண்களே முற்படுத்தணும், பெண்களை முற்படுத்தும். ஜமா முஅன்னஸ் சாலிம், ஜமா முஅன்னஸ் சாலிம், ஜமா முதக்கர் சாலிம், ஜமா முதக்கர் சாலிம். ஜமா முஅன்னஸ் சாலிம்னா பெண்பால், ஜமா முதக்கர் சாலிம்னா ஆண்பால். இப்ப ஜமா முஅன்னஸ் சாலிமுடைய அடையாளம் என்ன? ஆத்துன் ஆத்துன் அப்படின்னு வந்துச்சுன்னா இது ஹம்சா கிடையாது, நான் உங்களுக்கு புரியுறதுக்காண்டி போடுறேன் ஆத்துன். அதனால நீங்க தனியா ஆத்துன்னு கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. இங்க என்ன இட கடைசியா முடியுதோ அதோட இந்த ஆத்துன் வந்துடும். இது எதுக்காக வேண்டி? ரஃபாவுடைய நிலைக்காக வேண்டி. ஆத்தின்கிறது ஆ தின் ரெண்டு நிலை, ஒன்று நசபுடைய நிலைக்கும் ஜர்ருடைய நிலைக்கும் எப்பவுமே ரஃபா தனியா இருக்கும். எப்பவுமே ரஃபா தனியா இருக்கும், நசபு ஜர்ரு ஒற்றுமையா இருக்கும். ஆத்துன் ரஃபாவுடைய நிலை ஆத்தின். ஒரே ஒரு இடத்துல ரஃபாவும் ஜர்ரும் ஒன்றா இருக்கும், நசபை தனியாக கழட்டி விட்டுரும். அது எந்த இடம்ங்கிறது இன்ஷால்லா நம்ம அடுத்து என்ன செய்வோம் பார்ப்போம். இப்போ இது ஆத்துன் ஆத்தின், இது வந்து ஜமா முஅன்னஸ் சாலிம் பெண்பாலுக்கு உள்ள அடையாளம். ஜமா முதக்கர் சாலிமுக்கு உண்டான அடையாளம் என்ன? ரஃபாவுடைய நிலைக்கு ஊன ஊன. இது எதுக்கானங்க? ரஃபாவுடைய நிலைக்கு. அடுத்து ஈன அப்படிங்கிறது ஆணி ஐனி மாதிரி ஊன ஈன. ஈனங்கிறது வந்து நசபுடைய நிலைக்கும் ஜர்ருடைய நிலைக்கும் அடையாளமா இருக்கும். இப்போ உதாரணமா இப்போ உதாரணத்துக்கு ஜமா முதக்கர் சாலிமுக்கு இல்லை ஜமா முன்னஸ் சாலிமுக்கு நான் ஒரு உதாரணம் எழுதுறேன். தரத அப்படின்னா விரட்டினார்கள். அல் முஸ்லிமாத்து, அல் முஸ்லி மாத்து முஸ்லிம் பெண்கள் விரட்டினார்கள். அல் ஃபாசி காத்தி, அல் ஃபாஸ் ஆத்து நாத்தின்னு வரும்ல, அல் ஃபாசி காத்தி முஸ்லிம்கள் பாவம் செய்யக்கூடிய பெண்களை விரட்டினார்கள். தரத விரட்டினார்கள். எதுக்கு, எங்க விரட்டினாங்க? இலல் பாதியாத், இலல் பாதியாத்தி. இலல் பாதியாத்துன்னு சொன்னா காட்டுக்கு, காட்டுக்கு அதாவது இது பா பாலைவன பகுதிகளில் இருக்கக்கூடிய பொட்டல் காட்டுக்கு விரட்டினாங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ முஸ்லீம் மாத்துங்கிறது ரஃபாவுடைய நிலை, முஸ்லீம் மாத்துங்கிறது ரஃபாவுடைய நிலை. ஃபாசி காத்திங்கிறது ஜேர் வந்திருக்கு. ஆத்துன் ரஃபாவுடைய நிலைக்கு, ஆத்தின் நசபு ஜர்ருடைய நிலைக்கு. இது இந்த இடத்துல என்ன நிலையில இருக்கு? இது ஃபேல் தரதானா விரட்டினாங்க. முஸ்லீம் யாரை விரட்டினாங்க? அல் ஃபாசிகாத்தை விரட்டினாங்க. இந்த இடத்துல ஃபாசிகாத்துங்கிறது மஃபூலா இருக்கு, நசபுடைய நிலையில இருக்கு. நசபுக்கும் ஜர்ருக்கும் ஆத்தின்னு வரும், ரஃபாவுடைய இதுக்கு ஆத்துன்னு வரும். அடுத்து ஜமா முதக்கர் சாலிமுக்கு ஒரு உதாரணத்தை நான் இப்போ எழுதுறேன். அதை நீங்க கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் ஆழமா பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த பாடம் அவ்வளோதாங்க. இதை நீங்க பாட்டுக்கு எழுத ஆரம்பிக்கலாம். அரபி கத்துக்கிட்டீங்க போங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டும் நான் என்ன செஞ்சிடறேன், போட்டு விட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ உதாரணமா அர்சலல், அர்சலனா அனுப்பினான், அனுப்பினார்கள். அல் முஸ்லிமூன முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் அனுப்பினார்கள். முஸ்லி மூன அர்சலல் முஸ்லிமூன யார் அனுப்பினாங்க? அல் முஜாஹிதீன. அல் முஜாஹிதீன்னா போராளிகளை, முஜாஹிதீன முஜாஹிதீன்கள் போராளிகளை அனுப்பினார்கள், அதாவது போர் வீரர்களை அனுப்பினார்கள். அர்சலல் முஸ்லிமூன அல் முஜாஹிதீன இலல் லாலிமீன. இலல் லாலிமீனா அநியாயக்காரர்கள். இனல் இலல் லாலி மீன. இப்போ உதாரணத்துக்கு அரிசலங்கிறது ஃபால், முஸ்லிமூனங்கிறது ஃபாயில். ஃபாயிலுக்கு ரஃபாவுடைய அடையாளம் வரணும். ரஃபாவுடைய அடையாளம் இதுல ஊன, முஸ்லிம் ஊனன்னு வந்துருச்சு. அல் முஜாஹிதீன இது வந்து மஃபூல், யாரை எதைன்னு வந்துருச்சு. மஃபூல், இது மஃபூலுக்கு என்ன என்ன வரும்? ஈன வரும். முஜாஹிதீன வந்துருச்சு. இப்ப முஜாஹிதி ஈன அப்படி சொல்லிடக்கூடாது. ஏன் நான் வந்து ஹம்சா வந்து நான் வந்து உங்களுக்கு புரியுறதுக்காண்டி போடுறேன் புரியுறதுக்காண்டி போடுறேன்னு சொன்னா ஹம்சாவை தனி வார்த்தையா எடுத்துக்காதீங்க. இந்த ஹம்சா இடத்துல இதுல என்ன கடைசி வார்த்தை வருதோ அதோட இது சேர்ந்துரும். இப்போ உதாரணமா ஹம்சாவுடைய இடத்துல மீம் வந்துருச்சு. இந்த ஹம்சாவுடைய இடத்துல மீம் வந்துருச்சு. அதனால அந்த பேஷை வச்சு முஸ்லீம் மூணன்னு சொல்லியாச்சு. முஸ்லீமும் ஊனன்னு எழுதிடக்கூடாது. எப்படி எழுதிடக்கூடாது? நான் தெளிவாகவும் எழுதி காமிக்கிறேன். முஸ்லீமுன்னு தனியா போட்டுட்டு ஊனன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்தீங்கன்னா கம்பல்சரி இது தப்பு, கம்பல்சரி. அதனால முஸ்லி மூண. அதே போல முஜாஹிதீன இது வந்து ஈன வந்துருச்சு. இங்க ஈன வந்துருச்சு. இது என்ன நிலை? நசபுடைய நிலை. இந்த இலா இருக்காங்கல்ல, இந்த இலாவுடைய பழக்கம் என்ன? ஜாரு. ஜாருன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இலாங்கிறது ஜாரு. இது என்ன செய்யும்? இதுக்கு அடுத்த வார்த்தை வரக்கூடிய வார்த்தையை மஜ்ரூர் ஆக்கும். மஜ்ரூர் இது வந்து என்னது? மஜ்ரூர். ஜர்ருடைய அடையாளம் இங்க வரணும். ஜாரு ஜர்ருடைய அடையாளம் வரணும். அப்போ ஈனை தான் இதுக்கும் வரும். அல் லாலிமீன ஈனை வந்துருச்சா? இப்போ பாருங்க, அர்சலல் முஸ்லிமூனல் முஜாஹிதீன இலல் லாலிமீன. நசபுடைய நிலைக்கும் ஈனை வந்துருச்சு, ஜர்ருடைய நிலைக்கும் ஈனை வந்துருச்சு, ரஃபாவுடைய நிலைக்கு ஊனை வந்துருச்சு. இவ்வளவுதாங்க இதனுடைய உதாரணம். இன்னும் வந்து ஒரு ரெண்டு சின்ன சட்டம் இருக்கு. நம்ம ஏற்கனவே அதுல பார்த்தோம்ல, கிலா கில்தான் பார்த்தோம்ல, அது மாதிரி இதுல ஒரு வார்த்தை இருக்கு. நீங்க குரான் ஓதக்கூடியவங்களுக்கு தெரியும், அடிக்கடி உழு உழுன்னு என்ன செய்யும் வரும். அந்த உழு உளி இவ்வளவுதாங்க. அல்லாஹு தாலா குரான்ல உளுல் அல்பாப்னு சொல்றான்ல, அந்த மாதிரி இதுல கிலா கில்தா மாதிரி அறிவுடையவர்கள், உடையங்கிற அர்த்தம் தான் அது கொடுக்கும். அப்ப உழு உலு உளி, உலு உளி. உலுங்கிறது ரஃபாவுடைய நிலைக்கு வரும். உலுல் உலுல் அல்பாப், உலுல் அல்பாப்னா அறிவுடையவர்கள். உலில் அல்பாப், இது உலில் அல்பாப். இது எதுக்கு எதுக்கு வரும்? இது உதாரணம் தேவையில்லை, சும்மா எக்ஸ்ட்ரா சட்டமா புரிஞ்சுக்கங்க. புரியாட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், புரிஞ்சாலும் அல்ஹம்துலில்லாஹ். உலுல் அல்பாப், உலில் அல்பாப். உலுல் அல்பாங்கிறது ரஃபாவுடைய நிலைக்கு வரும். உலில் அல்பாப்ங்கிறது நசபுடைய நிலைக்கும் ஜர்ருடைய நிலைக்கும் வரும். இவ்வளவுதாங்க இந்த பாடம். அதுக்கடுத்து இன்னும் ஒரே ஒரு சட்டம், அது பொதுவான சட்டம். யாரா பில் ஹுரூஃப்ல ஒரு பொதுவான சட்டம். அந்த ரெண்டு சட்டத்துல ஒரு சட்டம் என்னன்னு சொன்னா இந்த மூசா ஈசாங்கிற சட்டம். இந்த மூசா ஈசா இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது. இந்த வார்த்தைகளுக்கு எந்த மாற்றமும் எந்த சூழ்நிலையும் வராது, எந்த சூழ்நிலையிலையும் வரவே வராது. எப்படின்னு சொன்னா ஜா அ மூசா, ஜா அ மூசா, மூசா சென்றார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்றார்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை இல்லை, மூசா என்ற ஒரு நபர் சென்றார். ஏன்னா மூசாங்கிறது பல பேருக்கும் வைக்கிறாங்க. மூசா அவர்கள் சென்றார்கள். இப்போ வந்து இது என்ன நிலை? ரஃபாவுடைய நிலை. ஏன்னா இது ஃபாயில், இது ஃபாயிலா இருக்கிறதுனால ரஃபாவுடைய நிலை. அதே போல ரஐத்து அப்படின்னா நான் பார்த்தேன், ரஐத்து. இதுல என்ன ஆயிடுச்சு? ஃபேலும் ஃபாயிலும் வந்துருச்சு. இப்போ ரஐத்து, இப்போ இது ஃபேலு ஃபாயிலு இதுக்குள்ளேயே வந்துருச்சு. அடுத்து நம்ம யாரை பார்த்தேன்னு கேட்கும்போது மூசா அப்படின்னு பார்த்தாலும் மூசா இப்படியே தாங்க இருக்கும். ஜா மூசா, ராய்த்து மூசா, ரஹப மூசா அவர்களை கொண்டு சென்றார்கள், த கொண்டு சென்றார் அப்படிங்கும் போது ரஹப பி மூசா. இந்த பா நுழைஞ்சு ஜாரு மஜ்ரூர்லையும் மூசா மூசான்னு தான் இருக்கும். அதாவது ஜர்ருடைய நிலையிலையும் மூசா மூசா தான், நசபுடைய நிலையிலையும் மூசா மூசா தான், ரஃபாவுடைய நிலையிலையும் மூசா மூசா தான். அதே போலதான் ஈசா மூசா ரெண்டு பேருக்கும் இந்த ஒரே சட்டம் தான். இது எந்த நிலையிலையும் மாறவே மாறாது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு சின்ன சட்டம் அரபில, அது ஒரு ஒரு ரேரான சட்டம் தான், இருந்தாலும் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். கடைசியில வந்து யா யாவுல முடியுங்க. அல் காலி, காலி அப்படின்னு சொன்னா நீதிபதி. அதே போல அல் ஜாரி, ஜாரி உ, இப்படி காலி ஜாரி இப்படி யால முடியுதுல இந்த மாதிரி வார்த்தைகள். இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம எல்லாத்துலேயும் பாருங்க, ரஃபா தனியா இருக்கும், நசபு ஜர்ரு தனியா இருக்கும், இப்படித்தானே பார்த்துருக்கோம். ஆனா இந்த இடத்துல மட்டும் ரஃபாவும் ஜர்ரும் கூட்டாய்க்குவாங்க, நசபை தனியா விட்டுருவாங்க. உதாரணத்துக்கு பாருங்களேன், ஜா அல் காலி யு, ஜ ஜா அல் காலி யு இப்படி வரும். ரஹப பில் காலி யு, காலி யு. இந்த பா வந்து சேர்றதுனால இங்க ஜர்ரு வரணும். ஆனா இந்த இடத்துல என்ன செய்யுது? ரஹபல் காலியு ஃபாயிலா இருக்கும் போதும் என்ன செய்யுது? ஜால் காலியு ரஃபாவுடைய நிலையில இருக்கு. அதே போல ரஹப பில் காலியுங்கிறதும் ரஃபாவுடைய நிலையில இருக்குது, ஆஹ் இது ஜர்ருடைய நிலையில இருக்கு. இது ரெண்டுமே ரஃபாவா தான் இருக்குது, அதாவது பேஷ் இருக்குது. நசபுடைய நிலையில மட்டும்தான் ரஐத்து அப்படின்னா நான் பார்த்தேன், யார யாரை எதைங்கிறது மஃபூல். ரஐத்து நான் பார்த்தேன், அல் காலிய இதுல மட்டும்தாங்க இது காலிய இந்த யா வர்றதுல மட்டும் இந்த சட்டம் இருக்குது. இது ஒரு நுணுக்கமான சட்டம், இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது வந்து அல் முஅர்ரஃப் பில்லாமா இருக்குது, அதாவது மாரிஃபாவா இருக்கு, அலிஃப்லாம். இதுவே நக்கீராவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நசபுடைய நிலையில மட்டும் யா இருக்கும், மற்ற நிலையில என்ன இருக்காது, யா இருக்காது. இப்போ உதாரணமா ஜா அ காலிக் கா லின் இப்படி போட்டுருவாங்க. ஏன்னா அதான் அலிஃப்லாம் இல்லைன்னா தன்வீன் வந்துரும்ல. ஜா அ காலின் ரஹப தஹப பி காலின் அப்படிதான் என்ன செய்யும் வரும். அதே டயத்துல நச இது அதாவது ரஃபாவுடைய நிலைக்கும் ஜர்ருடைய நிலைக்கும் பா வந்திருக்குன்னா ஜர்ருடைய நிலைக்கும் காலின் வரும். அதுவே நசபுடைய நிலைக்கு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இதே மாதிரியே வந்துடும். எப்படின்னா ரஐத்து நான் பார்த்தேன், ரஐத்து காலியன் காலியன் மஃபூலா வரும்போது மட்டும், அதாவது நசபுடைய நிலையில மஃபூலா வரும்போது மட்டும் காலியன் வரும். அதுவே நக்கீராவா வரும்போது எது மஃபூலா, அதுவே ஃபாயிலாவோ ரஃபாவுடைய நிலையிலோ ஜர்ருடைய நிலையிலோ காலின் என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். இவ்வளவுதாங்க இந்த யாரா பில் ஹுரூஃப், யாரா பில் ஹரக்கா, யாராபுடைய சட்டம். மாஷா அல்லா, இதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்து இல்லை ரெண்டுக்கு மூணு தடவை பார்த்து எப்படியாவது நீங்கள் உள்வாங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அரபியில் எண்பது சதவீதம் முடிஞ்சுங்க. எண்பது சதவீதம் முடிஞ்சு இன்னும் இருபது சதவீதம் அது ஃபேலுடைய முஸ்தக்கான பிரிவு வகைகள் தான். அதை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹுடைய கிருபையில் எல்லாமே நிறைய விளம்பரம் செய்கிறாங்க. ஒரு நாளில் குரானை கற்றுத்தரேன், ரெண்டு நாளில் குரானை கற்றுத்தரேன்னு. ஆனால் நம்ம வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமே பத்து மணி நேரம் கூட தாண்டி இருக்காது. ஆனால் பத்து மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, பத்து மணி நேரத்தில் எண்பது சதவீதம் அரபியை நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, படிச்சிட்டீங்க. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பரக்கச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.